அனைத்து தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 16-8-2025ங்க, சனிக்கிழமைங்க. வார வார சனிக்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த வாரம் நடந்த தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 20,000 தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானதுங்க. இதுலைங்க கசங்கள் போட்டு கருப்பு காய் தனியாங்க, பச்சைக்காய் தனியாங்க, அதே மாதிரி தண்ணி ஆடாத காய் தனியாக எல்லாமே மட்டை உரிச்சு கொண்டு வந்திருந்தாங்க. மொட்டைக்காயும் வந்துருந்துங்க, குடும்பக்காய் வந்திருந்தது, அது இல்லாமல் தண்ணி ஆடாத தேங்காய் வந்திருந்துங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா கசங்கள் போட்ட மொட்டைக்காய் வந்துங்க, கருப்பு காய் வந்துங்க குறைந்தபட்ச விலையாக ஒரு கிலோ 62 ரூபா 99 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 68 ரூபா 69 காசு வரைக்கும். பச்சைக்காய்ங்க குடுமையோடு வந்திருக்குங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 53 ரூபா 60 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 59 ரூபா 85 காசு வரைக்கும். தண்ணி ஆடாத தேங்காய்ங்க, நீங்கள் கசங்கள் போட்டு தண்ணியே ஆடாதுங்க. அந்த காயை ஆட்டினீங்கன்னா காய் தான் உள்ள உடனே ஆடுங்க. அந்த காயோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக 96 ரூபா 99 காசு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இது எல்லாமே மறைமுக ஏலங்க. விவசாயிகள் வந்துங்க தேங்காயை கொண்டு வந்து குட்டான் குட்டான கொட்டி வச்சிருவாங்க, ரகரகமாக பிரிச்சுங்க. ஒவ்வொரு குட்டானுக்கும் வியாபாரிகள் வந்து விலை குறித்து கொடுப்பாங்க. அந்த குட்டானுக்கு எந்த வியாபாரி அதிக விலை குறித்து கொடுத்துருக்காங்களோ அந்த விலை போதுமானதான விவசாயிட்டு ஒப்புதல் வாங்குவாங்க. விவசாயி சரின்னு சொல்லிட்டாங்கன்னா விவசாயியோட வங்கி கணக்கு அவங்களுடைய கொண்டு வந்த அளவு என்னவோ அந்த அளவுக்கு உண்டான பணம் வந்து வங்கி கணக்கு நேரடியாக வந்துருங்க. மேலுங்க இன்றைக்கி நான் விவசாயிகள்கிட்ட வந்து ஒரு சின்னதாக ஒரு கருத்து கேட்க விரும்புகிறேங்க. இன்றைக்கி நம்ம இடத்துல தேங்காய் உற்பத்தி பண்ணுறாங்க, நம்ம தோட்டத்தில் தேங்காய் போடுறோம். அந்த காயை வியாபாரிகள் வந்து விலை விற்கிறாங்களா இல்லை அந்த விலை வந்து மாற்றங்கள் வந்து யார் நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தகவல் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரிங்க நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி ஒரு 30 ரூபாய்க்கு எடுக்கிற தேங்காய் பார்த்தீங்கன்னா வெளியே கடைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா 50 ரூபா 55 ரூபா வரைக்கும் சேல்ஸ் ஆகுதுங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்களே கீழே கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். மேலுங்க இன்றைக்கி வந்து தேங்காய் உற்பத்தியில் எல்லாருமே சின்ன சின்ன சிரமங்களை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. ஒன்று தண்ணி பற்றாக்குறையாக இருக்கலாங்க, இல்லை அது என்ன உரம் கொடுக்குறோன்னு தெரியாமல் இருக்கலாமுங்க, இல்லை எங்கே கொண்டு விற்கிறேன்னு தெரியாமல் இருக்கலாம். அதனாலங்க இதுக்கு சின்ன சின்ன உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களையும் சின்ன சின்ன தகவல்களையும் கீழே கமெண்ட்டாக பண்ணிங்கன்னா இதை பார்க்குறவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு மாதிரி வந்து விவசாயம் பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன நல்ல தகவல்களை கீழே கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். மேலுங்க ஒரு மரத்துக்கு தேங்காய் வந்து அதிகபட்சமாக ஒரு வெட்டுக்கு எத்தனை காய் கிடைக்கும், எத்தனை மாதம் டைம் நீங்கள் தேங்காய் வெட்டுறீங்க அப்படின்னு உங்கள் தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவலை எல்லாத்துக்கும் ஷேர் செய்யுங்க. அதே மாதிரி மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா அப்படிங்கிற பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. கூடுதலாக நான் உங்கள்கிட்ட இன்னொரு விஷயம் என்ன கேட்குறேன்னாங்க, இன்றைக்கி தேங்காய் வந்துங்க நம்ம எந்த மாதிரி வகையில் விதவிதமாக வந்து ஒரு தேங்காயிலிருந்து வேறு வேறு பொருள் நம்ம தயாரிக்க முடியும், அந்த பொருளை எப்படியெல்லாம் விற்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு செய்யறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லாமல் கூட இருக்கலாங்க, ஆனால் அதை பார்க்குறவங்களுக்கு புதுசாக ஒரு வாய்ப்பு தோணி அவங்க செய்யறதுக்கு எளிதாக இருக்குங்க. அதனால் அதையும் கீழே கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரிங்க இப்போ தேங்காய் தொட்டி வாங்குறீங்க, தேங்காய் மட்டை உரிமட்டை வாங்குறீங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் மட்டை வாங்குறோம், தொட்டி வாங்குறோன்னு கீழே வந்து உங்கள் தொடர்பு என்னோட கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.